Akilam TV நேயர்களுக்கு வணக்கம். ஜனாதிபதியினால் மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சியான அறிவிப்பு. அதிகரிக்கப்பட்ட சம்பளம். அரசு சேவையில் சம்பள கட்டமைப்பை திருத்தி அமைப்பதன் மூலம் சம்பள திருத்தத்தை அரசாங்கம் முன்மொழிந்துள்ளது. அதன்படி அரசு சேவையில் குறைந்தபட்ச சம்பளத்தை ரூபா 15,750 ரூபா 15,750 அதிகரித்து ரூபா 24,250 ரூபா 40,000 உயர்த்த முன்மொழியப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளை முன்வைத்த ஜனாதிபதி தற்போதுள்ள தற்காலிக இடைக்கால கொடுப்பனவு மற்றும் சிறப்பு கொடுப்பனவு அடிப்படை சம்பளத்துடன் இணைக்கப்படும் என்றும் அடிப்படை குறைந்தபட்ச சம்பளத்திற்கு ரூபாய் 8,250 நிகர அதிகரிப்பு முன்மொழியப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதில் நீதித்துறை சேவைகள், மாவட்ட நிறுவனங்கள், சட்டப்பூர்வ சபைகள், பல்கலைக்கழக ஊழியர்கள் மற்றும் முப்படை அதிகாரிகளின் சம்பளமும் அடங்கும் எனவும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை குறைந்தபட்ச சம்பளத்தை ரூபா 15,750 அதிகரிப்பதோடு ஒரு வருடாந்திர சம்பள உயர்வின் மதிப்பு 80% அதிகரிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அதன்படி குறைந்தபட்ச வருடாந்திர சம்பள உயர்வு ரூபாய் 250 ரூபாய் 450ஆகவும் ரூபாய் 500 சம்பள உயர்வு ரூபாய் 900ஆகவும் உயர்த்தப்படும் என்றும் முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த சம்பள உயர்விற்கான மொத்த மதிப்பிடப்பட்ட செலவு ரூபாய் 325 பில்லியனாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றதாகவும் ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இந்த சம்பள உயர்வு பல கட்டங்களாக செயல்படுத்தப்பட உள்ளதாகவும் ஆரம்ப நிகர சம்பளமான ரூபாய் 5,000 மற்றும் மீதமுள்ள 30% ஏப்ரல் 2025 முதல் செயல்படுத்தப்படும் என்றும் மீதமுள்ள 70% ஜனவரி 2026 மற்றும் 2027 ஆண்டுகளில் சம பாகங்களாக வழங்கப்படும் என்றும் ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டுள்ளார். எனவே 2025 ஆண்டில் முன்மொழியப்பட்ட சம்பள உயர்வுக்காக ரூபாய் 110 பில்லியன் ஒதுக்கப்பட உள்ளது. அத்துடன் ஓய்வூதியதாரர்களுக்கும் ஜனாதிபதியினால் மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதன்படி 2020 ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதிக்கு முன்பு ஓய்வு பெற்ற அனைத்து ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதியமும் 3 கட்டங்களாக அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். 2025 ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். 1ஆம் தேதி 1ஆம் மாதம் 2020க்கு முன்னர் ஓய்வு பெற்ற அனைத்து ஓய்வூதியதாரர்களுக்கும் ஓய்வூதியங்கள் பொது நிர்வாக சுற்றறிக்கை எண் முதலின்படி 2020க்கு ஆம் ஆண்டுக்கு பொருந்தக்கூடிய சம்பள அளவுகளின் அடிப்படையில் பொது நிர்வாக சுற்றறிக்கை எண் ஒன்றின்படி 2020ஆம் ஆண்டுக்கு பொருந்தக்கூடிய சம்பள அளவுகளின் அடிப்படையில் 3 கட்டங்களாக திருத்தப்படும் என தெரிவித்தார். அத்துடன் மூத்த குடிமக்களுக்கு அதிக வட்டி விகிதங்களை வழங்கவும் 15,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அனுர சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை முதியோர்களுக்கான உதவித்தொகை கொடுப்பனவை ரூபாய் 3000-இலிருந்து 5000 உயர்த்தப்படும் எனவும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளார். இதுபோன்ற இலங்கையின் முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள akilam tv ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.